சம்மரில் வந்து நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போவோம்ல, அங்கே ஆலங்காடு. நாங்கள் எங்கள் பாட்டியை வந்து ஆத்தான்னு தான் கூப்பிடுவோம். ரெண்டு ஆத்தா இருப்பாங்க. எங்கள் அம்மாவோட அம்மாவும் ஆத்தா சின்ன ஆத்தான்னு சொல்லுவோம். அம்மாவோட இன்னொருத்தவங்க இருப்பாங்க, அம்மாவோட பாட்டி இருப்பாங்க. அவங்கள வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா பெரிய ஆத்தா அப்படி சொல்லுவோம். நாங்கள் வந்து லீவுக்கு போயிருந்த போது எங்கள் பெரிய ஆத்தா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து கொஸ்து செஞ்சு கொடுத்தாங்க ஒரு தடவை. அந்த கொஸ்து சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டு. அப்போ வந்து நல்ல ஞாபகம் இருக்குது எனக்கு. வெந்தய தோசை ஊற்றி கொடுத்து அதுக்கு வந்து அந்த கொஸ்து கொடுத்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த கொஸ்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு தட்டில் தோசையை ஊற்றி கொடுத்து அந்த கொஸ்தை வச்சு 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை வந்து மேலே ஊற்றி கொடுப்பாங்க. அந்த நல்லெண்ணெயோடு தொட்டு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஜூஸியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ ஆத்தா கிட்ட கேட்போம், அத்தா நான் அந்த கொஸ்து சூப்பராக செய்கிறத்தா எனக்கு சொல்லிக் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஆத்தா வந்து நான் 12th படிக்கிற முழும் இருந்தாங்க, நல்லா ஞாபகம் இருக்குது. இல்லை காலேஜும் படிக்கிற முழும் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு தடவை வந்து நான் கொஞ்சம் நல்லா பெரிய பிள்ளையா இதுமாரி ஆனதுக்கு அப்புறம் இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு இதெல்லாம் போடு போடுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுட்டு நான் வந்து அப்படியே நான் வந்து அதை ரீக்ரியேட் பண்ணியிருக்கேன். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு அதை வந்து தாளிச்சிட்டு அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய். நீங்கள் வந்து நிறையா பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கலாம். இல்லை பச்சை மிளகாய் எனக்கு கம்மியாக போதும் அப்படின்னா பச்சை மிளகாய் வந்து குறைவாக போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் தாளிச்சிட்டு நம்ம வந்து சின்ன வெங்காயம் நிறைய அரிஞ்சு அதுவும் செய்யலாம். இல்லை பெரிய வெங்காயம் பிடிக்குன்னா பெரிய வெங்காயம் கூட நிறையா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதாவது தக்காளியும் வெங்காயம் ஈக்குவலாக தான் போடணும் நம்ம. இப்போ தக்காளி 100 கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே அளவுக்கு 100 கிராம் வந்து வெங்காயம் எடுத்துக்கணும். நீங்கள் இதை வந்து நம்ம கத்திரிக்காய் போட்டு கொஸ்தும் செய்யலாம். இல்லை உங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்கல அப்படின்னா வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு கூட செய்யலாம். இது வந்து எங்கள் அம்மா வந்து இட்லிக்கு தான் கொடுப்பாங்க. அதை விட எங்களுக்கு வந்து தோசைக்கு நாங்கள் போய் பாட்டி வீட்டில் சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் எங்கள் பெரியத்தை கையால் செஞ்சு கொடுக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டு. நான் இப்போ வந்து இது வந்து ஷார்ட்ஸில் போட்டோம் அப்படின்னா நான் வந்து அதை சொல்ல முடியாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து இதுமாரி வீடியோவில் போடுறேன். ஆத்தா எப்படி செஞ்சு கொடுத்தாங்களோ அதே டேஸ்ட்டில் அப்படியே நான் செம்ம டேஸ்டியாக அதேமாரி செஞ்சேங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிஞ்சாக புதுசாக வாங்கின கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கசப்பு இல்லாத கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வதங்குதில்ல, அது வதங்கினா போதும். அதோட அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா தக்காளி வெட்டி வச்ச தக்காளியை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அது தக்காளியும் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கத்திரிக்காயும் போட்டு அதையும் நல்லா மூடி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதுலேயே நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி இதில் வந்து சேர்க்க போகிறோம். இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அதில் சாம்பார் மிளகாய் தூள் தான் நான் சேர்க்குறேன். இந்த வெங்காயம் வதங்கும் போதே நான் வந்து அதில் கல்லுப்பு போட்டுட்டேன். அப்போ தான் நல்லா வதங்கும்னு சொல்லிட்டு நான் அப்போயே கல்லுப்பு சேர்த்துட்டேன்.
கல்லுப்பும் மஞ்சத்தூளும் அப்பயே சேர்த்துட்டேன் நான். பச்சை மிளகா நிறையா போட்டிங்கன்னா நீங்கள் சாம்பார் பவுட்ரு கம்மியாக போடலாம். சில பச்சை மிளகா காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சாம்பார் பவுட்ரு போட்டிங்கன்னா தான் அந்த திக்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு அந்த இதோடது. வேணால் கடைசியில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கொஞ்சமாக, அதாவது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தண்ணியாகவே இருக்குது, நிறைய தண்ணி ஊற்றிட்டேன் அப்படின்னா நம்ம அரிசி மாவு ஒரு ஸ்பூன் தண்ணியில் விட்டு கரைச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சில பேர் தண்ணியில் வந்து கடல மாவு விட்டு கரைச்சிட்டு அதில் சேர்த்துப்பாங்க. நான் எதுவுமே சேர்க்கலை. எனக்கு வந்து இந்த நான் அப்படியே அந்த காயோடு சாப்பிட்டா பிடிக்கும், அதுக்காக தான் நான் அந்த கத்திரிக்காய் போட்டிருக்கேன். அதனால் நான் வந்து ஓரளவுக்கு வந்து செமி கிரேவியாக வச்சுட்டு அப்படியே நான் சாப்பிட்றேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லை, நமக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம் தாளிக்கணும். இதில் உங்களுக்கு நான் தாளிக்கும் போது காமிச்சேனா என்னென்னு தெரியல. பெருங்காயம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா போட்டுட்டு நம்ம வந்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு கண்டிப்பாக தான் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காயை போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி விடணும். தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கும் போது கொஞ்சம் காரத்துக்கு வந்து சாம்பார் பவுடரும் சேர்க்கணும். அதனால தான் பச்சை மிளகா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போடுங்க. கொஞ்சம் சாம்பார் பவுடர் சேர்த்தா தான் அது வாசனையாக நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து நல்லா அந்த கத்திரிக்காயெலாம் நல்லா கரைஞ்சி வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நான் காரம்பத்துலேயே மறுபடியும் மிளகாத்தூளும் உப்பு சேர்க்குறேன். இது நல்லா கொதிச்சிட்டோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடைசியில் நம்ம இறக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வெல்லம் போடணும். அதே போல் ஒரு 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 டேபிள் ஸ்பூன் கூட நல்லெண்ணெய் ஊற்றலாம். நான் ஒரு டீஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன் டயட்டில் இருக்கிறதுனால. நீங்கள் வந்து தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றுனீங்கன்னா தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த சமயத்தில் வந்து இது வந்து கிரேவி டைப்பில் தான் இருக்குது. நான் வந்து நல்லா தோசைக்கு நிறையா தொட்டு சாப்பிட்லான்ட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நல்லா தண்ணியாக நிறைய பேருக்கு தேவைப்படுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூடவே சேர்க்கலாம். நம்ம கடைசியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு இறக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you. நான் வந்து மொறு மொறுன்னு தோசை ஊற்றிருக்கேன். அதுக்கு தொட்டுட்டு கொஸ்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கும்பகோணத்தில் இன்றைக்கி நல்ல மழை. இந்த மழைக்கு இதமாக நல்ல மொறு மொறு மொறுன்னு வாசனையான தோசை, அதுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் கொஸ்து செம காம்பினேஷன், நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்.